அப்படி சீ பப்புன்னு சுத்த மொட்டு மூதேவியா இருக்கியான். இந்த இடி இடிக்கிறா சண்டாளி, சொரண கட்டு போய் நிக்கிறேன். இந்தா தடை விடு. டேய் வாடா வெண்ண.
ஆ
அக்கா என்ன லட்சுமணா செஞ்சாங்களா பெத்தாங்களாடா?
செஞ்சுட்டு தான் அவ்வளோ.
ஐயோ ஐயோ, செஞ்சுதான் பெத்தாங்களா? டேய் எனக்கு சந்தேகமா இருக்கு, ஒரிஜினலா என்னடா?
எங்க மாப்பிள்ள தொட்டு பாடுறா மாப்பிள்ள, சும்மா தொட்டு பாடுறா.
கம்மக்கா.
என்ன எங்க நான் பாக்கல திரும்ப
ஐயோ அப்பா ஒரிஜினல் தான்டா. இடையில கால்வா ஓடுதுடா. காட்டு சண்டாளி காட்டு. செல்லக்குட்டி எங்க காட்டுங்க பாப்பா.
எங்க காட்டுங்க, இங்க பாருங்க பாத்துறேன்.
ஏய், நான் உனக்கு அத்தை வேணும்டா.
அதானே எனக்கு மட்டும் தான் காட்டணும், அவன்கிட்ட காட்டாத சரியா? அடே இத பாத்துக்கிட்டே போய் வீட்டுல போய் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது.
நான் ஓன்ட்ட மட்டும் பாத்துக்கிறேன்.
விளங்காதவள வேற என்ன செய்ய போற நீனு?
ஏமா இவங்க ரெண்டு பேரும் நம்பாதம்மா, கலாணி பயலுக நல்லா காட்டுமா.
என்னப்பா
ஐயோ
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல வீட்டுக்கு வாப்பா, பொழந்து காட்டுறேன்.
எப்படி மாடிக்கு வரவா இல்ல கீழே அண்டர் கிரவுண்டுக்கு வரவா?
ஏய்
கீழே அண்டர் கிரவுண்ட்ல ஒருத்தர் இருப்பேன், நீ மாடிக்கு வந்துரு.
சரி சரி.
யார் பேச்சையும் கேட்டு போகாத, பெட்டிக்கார பேச்சு கேட்டு போயிடாத, முன்னுக்கு கொண்டு வந்துருவாரு.
டேய்
அதெல்லாம் கேட்கறதோட சரி, போறதெல்லாம் இல்ல.
மாப்பிள்ள
ஏண்டா எவ்வளவு தெளிவு தைரியம் இருந்தா உள்ள உட்காந்துருக்கேன். நேத்து வந்து அது ஒப்பல ஒப்பலைன்னு. ஏண்டா ஒப்புற மாதிரியாடா ஊர் இருந்துச்சு, பூரா தண்ணியை போட்டு கிடந்தாங்க. எரிச்ச மசரை கிளப்பிட்டு.
சரி சரி விடு. இன்னைக்கு எப்படி
அது எனக்கு தெரியும் இன்னைக்கு இப்படிதான் இருக்கும்னு.
இப்படித்தான் இருக்கு, எனக்கும் தெரியும் இன்னைக்கு இப்படித்தான் இருக்கும்னு.
அப்பா
ஆமா எனக்கு அப்படி குளு குளுன்னு இருக்கு.
எனக்கு அப்படியே இருக்கு.
ஆனா உன்னைய பார்த்தவொடனே எனக்கு எரிச்ச மசரா இருக்குது.
உன்னைய பார்த்தோன்னே எனக்கு ஆத்திரப்பும் தான் இருக்கு.
ஏய் உன்னைய பார்க்கும்போது எனக்கும் கடுப்பு தான் இருக்கு.
என்னத போய் போயா போத மோ, நீ எல்லாம் ஆம்பளை.
ஏ போத்தா முதல்ல நீ எல்லாம் பொம்பளை என்ன திட்டுக்கல்ல அங்க இருந்து வந்துட்ட, என்னையும் பாருங்க என்கிட்ட இதையும் பாருங்கன்னு ஆட்டிக்கிட்டு.
ஆ, நீ எல்லாம் திருமன்பட்டியில இருந்து தூக்கிட்டு வந்துட்ட. ஒத்த மணியை டிங்கி டிங்கி டிங்கின்னு என்னையும் பாருங்க, என் வீட்டு மணியையும் பாருங்க.
ஏன்னா இந்த மணி இருந்தா தான் இந்த மணிக்கு மோச்சம். இந்த மணி இல்லைன்னா இந்த மணி வீச்சம் எடுத்து போயிருவேன்.
அட இந்த பொ அட இந்த பொட்டி இருக்கிற வரையும் தானே அந்த மணிக்கு மோச்சம். இல்லன்னா மணியை தூக்கி ஏபிசிடி தான் எழுதுன அப்புறம்
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்க, இங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்துட்டே ஆகணும்.
என்ன மயிருக்கு உங்க ஜானுக்கு நாங்க மரியாதை கொடுக்கணும்னு கேக்குறேன்.
இந்த ஜானு இருந்தா தானே ஒரு பொம்பளைக்கு நல்லது தேவைன்னுங்கிறேன்.
எனக்கு தேவையில்லைன்றேன், எனக்கு தேவையில்லைன்றேன்.
ஏன் ஆம்பளை சாணு இல்லாம நீ பொம்பளையில சேர்ந்துக்கிட்டு நோட்டீஸ் அடிப்ப?
ஏன் பொம்பளை இல்லாம ஆம்பளைகளை என்ன கிடிமுட்டி அடிப்பீங்க?
பொம்பளை தயவே தேவையில்ல, ஆம்பளை கைய வச்சு பொழைச்சுக்கிருவான்.
ஆம்பளை தயவே இல்லை, பொம்பளை விரல வச்சு பொழைச்சுக்குவான்.
நீ விரலு கம்பெனியா?
நீ கை கம்பெனியா?
நான் மட்டும் இல்லை, எங்க கூட்டமே கை கம்பெனிதான்.
ஏய் நல்லா கை கஞ்சி குடிச்சு தொலை, நாசமத்து போறவனே.
ஓத்தா முதல்ல நீ எல்லாம் அங்க இருந்து வந்துட்டு போமா, ஒரே அட்டி அட்டுச்சுன்னு வச்சுக்க.
ஆ போடா, ஒரே அடி வா பாத்துக்க. அப்புறம்
பொம்பளை எதடி பிடிச்சிக்கிட்டு கிடக்குற? இல்ல இல்ல பொம்பளை எதை பிடிக்கிற? விளையாடிச்சம்மாண்ணா?
என்ன பிடிக்கிறல்ல நீ சரியான ஆம்பளை, என்னைய புடி.
ஏம்மா எதுக்கு உன்னைய பிடிச்சிட்டு இந்த யூடியூப் வேற அந்த ஆள் வேற விளங்காத ஆள் எடுத்துக்கிட்டு கிடக்குறாரு. உன்னைய பிடிச்சிட்டு இந்த சங்கத்தில் ஒன்றைய ஐம்பதாயிரம் அவதாரம் காட்டேன்.
நாசமத்து போறவனே, நான் கூட வீடியோவை கட் பண்ண சொல்லிடுறேன்.
ஏண்டாம்மா?
என்னைய புடிச்சிட்டு ஏன்ட்டு ஏ என்னைய புடிச்சிட்டு ஏன்டா காசை குடுற?
அப்பெல்லாம் பிடிக்கிறேன்
ஏன்டா என்னைய புடிச்சிட்டு அங்க போய் எதுக்குடா காசை குடுக்குற?
அங்கதானே கேக்குறாங்க.
நான் வெளியே சொல்ல மாட்டேன்டா.
சொல்ல மாட்டியா?
ஆஹா.
நிறைய விஷயத்தை சொல்லாம தரடி சண்டாளி மறைக்கிற அம்புட்டையன்.
டேய் மொகர ஆம்பளை மொகரைய பாரு.
பொம்பளை என்ன பொம்பளை தொப்புளு சைஸ பாரு, ஒரு தக்காளி பழம் உள்ள போயிரும் போல இருக்கே.
ஏய் ஒரு தக்காளி பழம் உனக்கு தாண்டா போகுது.
ஓ ஐயோ எனக்கு ஏ இல்ல பச்சை மிளகா தானா?
உனக்கு தான் தக்காளி பழம், எனக்கு பச்சை மிளகா.
ஆள் அட்டப்பத்திர வெங்கிற பின்னாடி திரும்பிடா. இங்க வார செதுக்கி இருக்க அந்த ஆண்டவன். இங்க வாருவே
நல்லா செதுக்கி வைங்க.
ஏணிப்படி மாதிரி செதுக்கி இருக்கேன் பாரு.
அதுதான் ஏறுறதுக்கு தூக்கி கொடுக்குற இடம்.
எத்தனை பேரு சாக காத்திருக்கான சண்டாளிங்க. எப்பா உன்னாலதான் அம்புட்டும் சாக போறேன்.
நம்மனால யாரும் சாக வேண்டாம்.
நேரத்துக்கு அது ஞாபகம் வச்சுக்க.
அப்படி அப்படி சொல்லாதீங்க முத்துராஸ், மரியாதையா பேசுங்க.
அப்படித்தான் சொல்லுவேன்.
ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆண் எப்படி பேசணுங்கிற ஒழுக்கமா பேசுறத கடைபிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
மணிமேகலை, ஒரு ஆம்பளை கிட்ட நீ பொம்பளை எப்படி நிக்கணுங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்க.
மொத பொம்பளைகிட்ட ஆம்பளை எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கயா.
என்ன நடந்துக்கல இப்ப உனக்கு என்ன குறையா நடந்துக்கிட்டு?
ஓன்ட்ட இப்ப நான் என்ன தப்பா பேசுனேன்?
எல்லாமே தப்பாதான் பேசுற.
நீ பேசுறதே தப்பு தான், வந்தது தப்பு தான்.
ஐயோ உன்னைய கண்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்குது.
ஐயோ உன்னைய கண்டா எனக்கு எரிச்ச புண்டா இருக்கு.
காலையில ஓயாம எரிச்ச எரிச்ச பண்ணு நிப்பாட்டு பேச்சு நிப்பாட்டு முதல்ல.
ஏய் உன் பேச்சு தான் நிறுத்துற.
ஐயா ஐயா ஏன்
ஆளு மொகரையும் பாரு, நல்ல கக்கூசு வாளி கிழிஞ்சாப்ல.
ஏன் என்ன கேவலம் அம்பிட்டு கேவலமா வடக்குது? ஏன் பெரிய நாய் விழுந்த மாதிரி விழுகாதடா. சரி விடு தங்கா செல்லக்குட்டி.
தங்கம் உனக்கு தொங்கும்னுக்கிட்டு போட வேலையை பெற. வந்தம்மா வேலையை பார்த்தம்மா கிளம்புனம்னா இருறா.
என்ன வேலையை பார்த்தமான்னு கையா அங்கே காட்டுறிய?
நீயும் வேலை பார்த்துட்டாலும் புழு புழுன்னு தள்ளிடுவ.
இதுக்கா உனக்கா நீக்கிற காரணியா கூட்டிக்கிட்டு வர முடியும்?
ஆட ஒரு புளிய மரமாவது வேணாமாடா.
சரி விடு, வெளியில கேவலப்படுத்தாத. இப்ப இந்த இடத்துல என்னமா பண்ற சொல்லு, சும்மா சொல்ற.
வியாபாரம் பார்க்குறேன்.
வியாபாரமா?
ம், மாம்பழம் வைக்கிறேன்.
என்ன வியாபாரம்டா? மாம்பழமா? ஐயோ இளநீன்னு சொல்லு, இல்லைன்னா தர்பூசணின்னு சொல்லு.
ம், இளநீ இல்லடா, இன்னும் நாள் இருக்குடா அதுக்கு.
எப்படி ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் தாண்டா. வேணா நீ வேணா புடிச்சு பாரு. எங்க பாரு. ஏன்டா அப்படிக்கா கேக்குற? இப்படி சந்தேகமா கேட்டா எனக்கே ஒரிஜினலான்னு சந்தேகம் வருதுடா.
முந்தானத்து ஒரு டான்ஸ் வந்துச்சு சின்ன கண்ணனூருக்கு, எனக்கு ஒப்பவே இல்லாத.
உனக்கு எந்த பொம்பளையத்தான் ஒப்பு. இனிமேல் அளவை சொல்லி டான்ஸ் போடுங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுன்னு அளவை கொடுத்துட்டீங்கன்னா அந்த அளவுக்கு செதுக்கிட்டு வந்துருவான்.
இனிமேலுக்கு மணி மேல அந்த அந்த அளவுக்கு செதுக்கோம்னு எங்கே பிடிச்சு பாக்குற? உன் பேச்சே சுத்தமில்ல எனக்கு அப்படித்தான் இருக்குது. என்ன வாத்தியார் என்ன என்ன வாத்தியார் பிடிச்சிக்கிட்டு கிடக்குற?
அந்த படம் தான் டவுட்டா இருந்தா புடிச்சு பாரு சொல்லு பாரு.
சரி சரி சரிம்மா, இப்ப மாம்பழம் கொண்டு வந்தீல,
நல்ல ஆள்கிட்ட போய்.
ஐடியா கேட்கிற மாதிரி யாருக்கிட்ட? சரிடா, இப்ப மாம்பழம் கொண்டு வந்தீல, எத்தனை கிலோ பழம் கொண்டு வந்தீங்க?
ஆமா, நான் ஒரு அஞ்சாறு கிலோ கொண்டு வந்தேன். எல்லா பழமும் வித்துருச்சு, ரெண்டு பழம் மட்டும் விற்கல.
ரெண்டு இல்ல, இது ஒரு அஞ்சாறு கிலோ கிடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ரெண்டு பழம் ஏன் விற்கலன்னு கேளுங்க. அது எப்பவுமே நான் வீட்டுக்கு திஷ்டிக்கு கொண்டு வந்துட்டு கொண்டு போயிருவேன். ஏன்னா அந்த பழம் எனக்கு ராசியான பழம். ம்
செல்லா, ஒரு ராசியான பழத்தை நான் பார்க்கணும். உன் பழத்தை தூக்கி வெளியில போடு, நான் பாத்துக்கிறேன்.
ம் பேன்ல தொங்க போடுறேன், புடிச்சுக்கிட்டு தொங்கு. மொகர கட்டைய பாரு, மொகர கட்டைய பழம் கட்டு எரிச்ச மாதிரி.
உன் பழத்துல செல்லக்குட்டி
பழத்தை வெளியே எடுத்து காட்டுப்பாங்களா? வெளியே எடுத்து போட சொல்ற? ஏன்டா வெளியே எடுத்து போடுற அளவுக்கு கடா கிடக்கு?
இல்லப்பா, ஏல மூடியே வச்சிருந்தேன்னா அது என்னன்னு எப்படி இருக்குன்னு நான் இடத்துல வாங்கிட்டு போனேன்.
அந்த பழத்தை பார்க்கணும்னா இன்னொரு இடத்த பார்க்கணும், அப்பதான் அந்த பழத்தை பார்க்க முடியும்.
அப்படியா? சரி, நான் கேக்குறேன், இப்ப இதுக்கு முன்னாடி வேற யார் வியாபாரம் பார்த்தாது?
ம், எங்க அம்மா. ஆ, எங்க அம்மா கொய்யாப்பழம் வியாபாரம் பார்த்து.
பரம்பரை வியாபாரியா? அதனால உங்க பழம் வந்து மாம்பழம்.
உங்க பழம் என்ன வியாபாரம்?
பழம் இல்ல, நானும் பழ வியாபாரம் தான் ஒரு நேரத்துல பார்த்தேன், புளியம்பழ வியாபாரம்.
என்ன பழம்? ஆ, கொட்டை எடுத்தாச்சா எடுக்கலையா?
எடுத்து சுத்தமா இங்க வருவே செல்லக்குட்டி, எங்
ஆமா, கொட்டையோட இருந்துச்சுன்னா புழு வச்சிரும்.
இங்க வரையா மணி, எங்க வீட்டுக்கு பின்னாடி பெரிய தோப்பு இருக்கு.
சரி,
ஒவ்வொரு மரமும் வித்தியாசம் இருக்கு. ஒவ்வொரு மரத்துலயும் ஒவ்வொரு மாதிரி புளியம்பழம்.
எப்படி?
ஒவ்வொரு மரத்துல கொஞ்சம் நீளமா இருக்கு.
சரி
அப்புறம் ஒவ்வொரு மரத்துல இந்த இவ்வளவுதான் இருக்கு.
சரி,
ஒவ்வொரு மரத்துல புளிய மரத்தை பார்த்தா லேசா அப்படி போய் தலைவல மட்டும் வளைஞ்சிருக்கும்.
அது லட்சுமி நம்பலம்.
ஏய், அவன் பழம் வந்து இப்படி கிடக்கும். இவர் விளங்காத. உனக்கு என்ன தெரியும்?
ஆமா, உனக்கு நாசமத்து போறேன்னு உனக்கு தானே தெரியும். வண்டியை பஞ்சராக்கி விட்டியாடா.
கெடுதல் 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 கெடுதல். ஓ, இந்த பொம்பளைய கண்டாலும் எனக்கு அப்படி தான் இருக்கு.
சத்தியமா எனக்கு அப்படிதான் எரிச்சலா இருக்குடா.
ஏய், உங்க ரெண்டு பேர்னால தாண்டே வண்டி பஞ்சராவே போச்சு.
அடி அடி ரோட்டோர வீட்டுக்காரி.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அதான் ஐயப்பனுக்கிட்ட சொல்லி, ஐயப்பா தூங்காதங்க, எட்டி பாரு அவங்க என்ன பண்றாங்கன்னு. இப்படி ஒரு பொம்பளையா? அடி ரோசாப்பு சேலக்காரி.
அடி ரோஜாப்பு சேலக்காரி.
இனிமேல்லாம் உனக்கு வந்து டான்ஸ் அடுத்தெல்லாம் வந்து சிந்திச்சு அம்மாவை தான் போட்டு விடு.
ஆமா,
மைத்துக்கு என்ன மைத்துக்கு மைத்துக்கு
சமா டேய் சமாளிப்புண்டா மாப்ள.
யா
ஏன்டா என்ன என்ன மரக்குளத்துல ஏழை மாடா விடுறாங்க? ஏன்டா கொண்டு
குட்டி குடு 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 குடு.
குடி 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 குடி.
இது நல்லா கருத்த குட்டி, கொளுத்த குட்டி, சைஸான குட்டி.
நல்ல கருத்த குட்டி, கொளுத்த குட்டி, சைஜான குட்டி.
இப்படியே ஆட்டாதிரி நாசமத்து பரவாயில்ல வெளியில வந்து விழுந்து தொலைச்சிடாம.
விழுந்தா நீ விக்கெட்டை புடிச்சுக்க.
ஓ அடே கடவுளே, உண்மையான தெய்வம் அந்த அழகுமலையா. உண்மையிலேயே உன் ஆள் ரவுண்டு ரெண்டா கிளியணுமே.
போடா, உன் வாய் தாண்டா கிளியர். ஏன் மாப்பிள்ள இப்படி சொல்ற?
என்ன என்ன ஏண்டா பொம்பளை முகத்தை பார்த்து அடிக்கிற, குண்டிய பார்த்து கிடுக்கு கிடுக்கு கிடுக்குன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குறியாடா?
எங்க அத்தை நல்லா மாவாட்டுறாங்கடா.
தள்ளுடா. இப்ப நானும் ஆட்டி நீ அடிடா. கண்ணங்காரு தகிலி ஏத்துருகம் கொட்டு கூட கனல
கானகத்து பூங்கொடியை ஏஞ்சிருக்கா கொட்டு. ஆடுறா ஆடுறா, நீ ஆடுறா தாண்டா அடிக்க முடியும்.
கண்ணன்
கண்ணங்கரு தகிலே ஏஞ்சிருக்கா கொட்டுக்குள்ள. ஆடுறா ஆடுறா,
அடி கம்மக்கர ஓரத்திலே செல்லாத்தா, அடி கைப்பிடிச்சே வந்து அடி
உனக்கு கண்டுக்காம போறீ அடி செல்லாத்தா. அப்படி அப்படி குத்து.
அடி சீவேசனை கடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடிச்சி வீச்சினு கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி அலங்கார தோரணையும் ஒட்டி நீ அலப்பறையா வரும் பொழுது அடி நெளிவு பார்க்காதடா எலிவட்ட பையல.
அடி அலங்கார தோரணைய குட்டி அளப்பறை அவர் பொழுது. ஏ பே ஏ ஓ ஆ. ஏங்க எவ்வளவு பெரியவங்களா இருக்காங்க, ஏண்டா லூசு பழ ஆட சொன்னா தொப்புளுக்குள்ள விரல விடுற, ஏண்டா முண்டை
நீ சொல்லுமா மணி, நான் தொப்புளுக்குள்ள விட்டனா? தொப்புளுக்குள்ள விட்டனா? விட்டனா விட்டனா விட்டனா?
தொப்புளுக்குள்ள விட்டானா விடலையா?
வெக என்னடா மயக்கத்துல நிக்கிறா? விட்டனா?
மறுபடியும் செய் விட்டையா இல்லையான்னு பாக்குறேன்.
சொரணி இல்லையா? அப்ப
மறுபடியும் செய்யவா?
அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடப்புறார்
அடி அடி காட பூரா ரெண்டு நிக்க.
விட்டேன் விட்டேன்.
ஏண்டி நாதாரி முண்டை அவன் விடுறானே, நீ விட்டேன் விட்டேன்னு வாயை பொளந்துட்டு வர்றியே, இதே நாங்க செஞ்சா விடுவியா?
மாட்டேன் மாட்டேன்.
விட மாட்டியா? அப்ப நாங்க இந்த நாடகத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம். அந்த கடலை கொல்ல ஓரத்திலே
கடப்புறா
ஆடி காட போறா களச்சோடடி. அப்படி அப்படி போடுறா.
நம்ம கம்பெனி தானா?
ஆமா,
என்ன பின்னாடி காட்டுறா? ஐயோ
எப்படி போட்டுச்சு?
அந்த சோழ கொல்ல ஓர
ஓரத்திலே
இதே மாதிரி நீ ஆடு. ஆ.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி புறார்.
கொல்ல ஓரத்திலே. ஆ அப்படி. ஆ பொம்பளைலாம் தோத்து போவாங்க ஒரு கைவே கொணட்டுற கொணட்டுக்கு. அட நாசமத்து போறவனே ஆடுறா சோழ கொல்ல ஓரத்திலே. அப்படி. ஐ.